ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் 74வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? தேரார் மறையின் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டலனைய வன்மை ஏறார் குணத்து எம்மிராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போதொரு சிந்தை செய்தே. தேரார் மறையின் திறம் என்ன மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அனைய வன்மை ஏறார் குணத்து எம்மிராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போதொரு சிந்தை செய்தே. மறையின் திறம் தேரார் என்று. சில பேர்லாம் இந்த வேதத்தினுடைய உட்பொருளை உண்மை பொருளை தெரிஞ்சுக்க மாட்டேன்னு இருப்பான். அவ வந்து தெரிஞ்சுக்க மறுப்பவர்களாக இருப்பார்கள். ஒரு வேதத்தை திருத்தி சொல்வார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. மறையின் திறம் தேரார் என்று அப்படின்னு பிரிச்சுக்கணும் நம்ம. தேரார் மறையின் திறம் என்று அப்படின்னு பாசுரத்தில் இருக்குது. மறையின் திறம் தேரார் என்று இவர்கள் வேதத்தை உண்மையாக புரிந்து கொள்ளப் போவதில்லை என்று மாயவன் அப்படின்னு நினைத்து மாயவன் நம்முடைய பெருமான் இருக்கானே தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது. நம்ம பெருமான் அப்படிப்பட்ட தீயவர்களை கூராழி தன்னுடைய கூர்மையான சக்கராயுதத்தை கொண்டு தண்டிப்பான் அப்படிங்கிறார். புரியுதா? என்ன அர்த்தம்னா, மறையின் உண்மை பொருளை உணரமாட்டேன் என்று அடம் பிடிப்பவர்களை நம்முடைய பெருமான் தன்னுடைய சக்கராயுதத்தை கொண்டு தண்டிப்பான். அதே சமயத்தில் கொண்டலனைய வன்மை ஏறார் குணத்து எம் இராமானுசன். அதே சமயத்தில் மேகத்தை போன்ற கருணை உடைய சிறந்த குணங்களை உடைய எமது ராமானுசர் இருக்கிறாரே, அவர் என்ன பண்ணுவார்? அவ்வெழில் மறையில் சேராதவரை. இவ்வாறு இந்த வேதத்தின் உட்பொருளை தெரிந்து கொள்ள மறுக்கிறவர்களை சிதைப்பது அப்படின்னா தண்டிப்பது. அப்போதொரு சிந்தை செய்தே. இதுதான் விசேஷமான பொருள் நாம் கொள்ளணும் இந்த இடத்துல. அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரியாக வாதம் செய்து அவரவருடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து அவர்களையும் வேதத்தை ஏற்கும்படியாக வேதத்தின் உண்மை பொருளை ஏற்கும்படியாக செய்வது தான் இங்கே சிதைப்பது. அவரை அழிக்க மாட்டார் ராமானுஜர். அவர்களை வாதில் வென்று அவர்களையும் நம்பக்கத்தில் சேர்த்து கொள்வார். அப்படி பெருமான் இருக்கானே வா இதெல்லாம் உருப்படாத கேஸு அப்படின்னு சொல்லிட்டு சக்கராயத்தால் தண்டிச்சிருவார். ஆனால் ராமானுஜர் தன்னுடைய கருணை மிக்க தன்னுடைய குணத்தினால அவர்களிடம் அவர்களுக்கு புரியும்படியாக பேசி அவர்கள் எதை சொன்னால் புரிந்து கொள்வார்கள், எதை சொன்னால் இந்த நம்முடைய வாதங்களை ஏற்றுக்கொள்வார்கள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரியாக இல்லை, வெவ்வேறாக இருக்கும் ஒவ்வொருடைய எண்ணப்போக்கும், அதற்கேற்ற மாதிரி தன்னுடைய வாதங்களை செய்து அவர்களை சிதைப்பார். சிதைப்பார்னா அவர்களை அழிக்க மாட்டார், அவருடைய எண்ணங்களை நம் பக்கம் திருத்துவார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நாம். இந்த அப்போதொரு சிந்தை செய்தே அதுக்கே இடத்துக்கேற்ற மாதிரியாக ஒரு யுக்திகளை கையாண்டு வாதங்களை சொல்லி அவர்களையும் கன்வின்ஸ் பண்ணுவார்னு அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? தேரார் மறையின் திறமென்னு மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டலனைய வன்மை ஏறார் குணத்து எம்மிராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.